ஏய், நாட்டியம் ஆடக்கூடிய பெண் இவள் தானா?
ஆடா என்னங்க
உண்மைதான்.
இவள் பெயர்
கற்சிலை.
கச்சலையா?
கற்சிலை.
அதான் கருப்பாக்குற
ஏய்,
அப்படி என்றால் நாட்டியம் சிறப்பான ஒரு நடக்குமா?
சிறப்பா இருக்கும் ஐயா. பார்க்கறதுக்கே பறிச்சு தோன்ற மாதிரி இருக்குது.
அப்படியா?
ஆனா போறதுக்குள்ள மூணாம் ஜானிங்க கை வச்சிடுறான்.
எல்லாரையும் வச்சுக்கிட்டே இருப்பியா?
சரி, நாட்டியம் அரங்கேறட்டும்.
தங்கா ஆகட்டும்.
அண்ணா அப்படியா?
ஆ எடுத்து விடு.
ஆட வேண்டும், பாட வேண்டுமா?
ஆமா.
யா, நான் ஆடியா காட்டனா?
ஆ ஆ இல்ல நீ பாட கட்சி பார்க்கணும்.
பாட காட்டியா?
நாட்டியம் பிரமாதமா இருக்கணும்.
அப்படியா?
யார் என்ன இந்த நாட்டு இசப்ப
யார் அது?
ஏய்,
இசப்பனா?
டேய்,
இசப்பனா இளவரசர்.
என் நாட்டு மன்னர் இப்ப மன்னர் ஆயிட்டாரு.
இளவரசர் இதோ நிற்கிறார். அவர் யாரு?
யாரு?
அவர் இந்த நாட்டு சீதபதி
ஏய்
சீதபதியா? வாந்திபதியா?
தளபதி.
தளபதி.
இதோ உட்காந்துங்கிறாங்க. இவங்க யாரு?
யார் அவங்க?
இந்த நாட்டு இர்சம்மா.
ஏய்,
எசமாவா?
இளவரசி அம்மா.
இளவரசி அம்மா.
இவங்க மனசெல்லாம் கலகலன்னு இருக்கணும்.
ம், அப்படியா?
எடுத்து விடு நாட்டித்த. ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும்.
இத பாருங்க, நான் ஆட வேண்டும், பாட வேண்டும். நீங்கள் ஒரு புறமாகி ஆபரணத்தை பார்க்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஆட்டமே நின்றுவிடும்.
ஆ நான் ஒரு பக்கமா உட்காந்துக்கிறேன், நீ எடுத்து விடு.
அப்படியா?
ஆ
எப்படி தெரியுமா? நானா ஒரு சின்ன பொண்ணு, நான் மிதித்தே பல ஒரு மண்ணு, ஆளான வயசு பொண்ணு, ஆல மழக்கோ எனது கண்ணு, ஆல மழக்கோ எனது கண்ணு. ஒரு சின்ன பொண்ணு, ஆளான வயசு பொண்ணு, ஆல மழக்கோ எனது கண்ணு, ஆல மழக்கோ. முத்து முத்தா பனி துளியா
முத்தி முத்தா பனித்துளியா உங்க பாய்க்கோ கண்ணாடியா.
முத்து முத்து பனி துளியா உங்க பாகோ கண்ணாடியா, கொத்து கொத்தா பால் துளையா, கொத்து கொத்தா பால் துளையா, குமரி பெண்ணிலே நாடியா.
குமரி பெண்ணிலே நானோ ஒரு பருவ பெண்ணே,
ஊருல வசந்த புள்ள, பூமியில எந்த புள்ள, ஊருல வசந்த புள்ள, பூமியில எந்த புள்ள. ஆசையோடு நான் வளர்த்தேன் தென்னமல்ல, ஆசையோடு நான் வளர்த்தேன் தென்னமல்ல.
நானோ ஒரு பருவ பெண்ணே.
சபாஷ் சபாஷ். டேய், சிறப்பாகவே இருந்தது நாட்டியம்.
ஆமா, ஆமா. டேய், இந்த நாட்டை ஏற்பாடு செய்தது யார்?
ஆமா, அமைச்சர் குலம், அமைச்சர் பொறுப்புதான்.
எல்லாம் யார் இருப்பாரு?
அப்படியா?
ஆமா
வெகு சிறப்பாக ஆடினார்கள். ஆமா, அந்த மூவரை விட இவர்கள் சிறப்பாக ஆடுகிறாரே.
ஆமா ஆமா.
ஆமா. அம்மா, உன்னுடைய பேர் என்ன?
கச்சலை.
கற்சிலை. பெயருக்கு தகுந்தாற்ப நாட்டியம் ஆடுகிறாய்.
அப்படியா?
நீங்கள் ஆடிய நாட்டம் மிகவும் மனதை கவர்ந்தது. அது மட்டும் இல்ல, அவர் மூவரை விட வெகு சிறப்பாக ஆடினீர்கள்.
அப்படிங்களாம்மா?
ஆமா, நீங்க ஆடிய நாட்டியத்திற்காக ஒரு பரிசு ஒண்ணு நான் தரப்போறேன், இருங்க வரேன். அண்ணா,
தங்கா,
இவர்கள் இந்த கற்சிலை ஆடிய நாட்டியத்தை பார்த்தாயா, எவ்வளவு சிறப்பாக இருந்தது. அதனால அவர்களுக்கு நம்முடைய தாய் எனக்கு சின்ன சிறு வயது அணிவித்த முத்தாரத்தை நான் பரிசா கொடுக்க போறேன்.
என்னமா இது?
ஏன்?
நம்முடைய தாயை சின்ன குழந்தையாக இருக்க சமயத்தில் தாயின் நினைவு மாறக்கூடாது என்பதற்காக உனக்காக முத்தாரத்தை பரிசா தந்தாங்க.
ஆமா
அந்த முத்தாரத்தை இந்த பெண்ணிற்கு நீ பரிசாக தர போறியா?
ஆமா.
வேண்டாமா, இதை விடுத்து பொண்ணோ பொருளையே வாரி கொடுக்கலாம். ஆனா அந்த முத்தாரத்தை மட்டும் கொடுக்கவே கூடாது.
அண்ணா, ஒரு பெண்ணின் மனது பெண்ணுக்கு தான் தெரியும். அவர்கள் ஆடிய நாட்டியம் என்னுடைய மனதுக்கு பிடித்தது.
அப்படியா?
அதனால நான் கொடுக்கிறேன்னு நீங்க தடுக்க கூடாது.
நான் வேண்டாம்னு சொல்றேன். என் வார்த்தையை நீ கேட்க போவது கிடையாது. நீ ஒரு பிடிவாதக்காரி. ஒரு வார்த்தைக்கு எப்பொழுதாக மறுவார்த்தை உரைத்திருக்கிறேன். சரி, உன் விருப்பம் போல் குடும்ப பரிசு.
சரி.
அம்மா இத பாருங்க, நீங்கள் ஆடிய நாட்டியம் மிகவும் நன்றாக இருந்தது.
ஆமா, அப்படியா?
அதனால அந்த நாட்டியத்திற்கு மனமகிழ்ந்து இந்த முத்தாரத்தை நான் உங்களுக்கு பரிசா தர, நீங்க பெற்றுக்குங்க.
இத பாருங்கம்மா, இந்த முத்தாரத்தை நான் பரிசாக எடுத்துக்கொள்ள வேண்டுமா?
ஆமா
இத பாருங்கம்மா, நீங்க ஆசைப்பட்டு இந்த முத்தாரத்தை எனக்கு பரிசாக நீங்க அழைக்கிறீங்க.
ஆமா.
இத பாருங்க, நீங்க கொடுக்கும் பரிசை நான் வாங்கிக்கிறேன், நான் கொடுக்கும் பரிசை நீங்க வாங்கிக்கோங்க.
இதற்குத்தான் பொழுது வேணாம் சொன்னேன். கேட்டு யாயா வார்த்தையும் இவ யாரு? நாடு நாடாக சென்ற வீதி வீதியாக நாட்டியம் ஆடக்கூடிய ஒரு நாட்டியக்காரி இவள் கருத்தில் நமக்கு பரிசு கொடுப்பதா? ஏய், யார் அவன்?
ஐயா,
நாங்கள் அரச குடும்பத்திலே பிரதமங்க.
ஆமா,
எங்களுக்கு பிறருக்கு கொடுத்து தான் பழக்கமே தவிர பிறரிடத்திலிருந்து இந்த பொருளையும் வாங்கி பழக்கம் கிடையாது.
தவிர கிடையாது.
இவள் பரிசு கொடுப்பதா அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வதா?
அண்ணா இரு பாருங்க, அப்படியெல்லாம் பேசக்கூடாது. ஒரு பெண் அவள், அவளை இப்படி இழிவுபடுத்தி பேசலாமா?
என்னம்மா இது?
சரி, அவங்க என்ன பரிசு கொடுக்குறாங்க கேளுங்க.
ஆமா, பரிசு பிரத்திரவி நீங்கள் கொடுக்கக்கூடிய பரிசு.
என்ன பரிசுன்னு கேக்குறீங்க?
ஆமா,
இத பாருங்க, நான் கொடுக்க பரிசு என்ன பரிசு தெரியுமா?
என்ன பரிசு?
முக்கனியா தயாரிக்கப்பட்ட மாப்பழ வாழை.
மாப்பழ வாழை, அதெல்லாம் தயாரிக்கப்பட்ட.
ஆமா, பழச்சாறு.
அப்படியா?
ஆமா, முக்கனி சாறு.
அது எதற்காக?
இத பாருங்க, அது எதற்காக தெரியுமா? எப்பொழுதுமே இளமையாகவே இருப்பாங்க அந்த பழச்சாறு இருந்ததுன்னா.
ஐயோ அப்படியா?
ஆமா ஆமாமா
என்ன அதிசயம் இது?
என்னமா இது? முக்கடியால் செய்யப்பட்ட பழரசம். அந்த பழரசத்தை யார் ஒருவர் அருந்துகிறார்களோ 100 வயதானாலும் இளமையோடு காட்சியளிப்பாங்களா?
உண்மைதானா?
வித்தியாசமா இருக்கே.
இது ஒரு நல்ல நேரம் தான். ஏன்னா நீங்கள் மஞ்சள் நாட்டு விழா நடத்தினீர்கள், வெகு சிறப்பாக நடத்தினீர்கள். இருந்தாலும் ஒரு அண்ணன் என்ற முறையிலே உனக்கு என்ன பரிசு கொடுப்பது என்று எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன். ஆனால் அந்த பழரசத்தை நீங்க அறிஞ்சினா நாட்டையும் காப்பாற்றுவீங்க, எங்களையும் காப்பாற்றுவீங்க, எப்போதுமே இளமையாக இருப்பீங்க. அதனால நீங்க சாப்பிடுங்க.
என்னமா இது? முக்கணியால் செய்யப்பட்ட பழரசம் சொன்னாங்களே தவிர கொண்டு வந்து கொடுக்கலையே.
இத பாருங்க அம்மா, நீங்க கொடுக்கக்கூடிய பரிசு கொடுங்க.
ஆமா, அப்படியா?
இந்தாங்க, இதை பெற்றுக்கோங்க.
அப்படியாகட்டும். டேய், இங்க வாடா. ஆமா, கொண்டு வந்திருக்கியா?
எத்தனை நீ எத்தனை சிட்டிக்கு போட சொன்ன?
பழச்சாறு கொண்டு வந்திருக்கியா? டேய், நான் 3 சிட்டிக்கு போட சொன்னேன்.
ஓ, நீ 3 சிட்டிக்கு போட சொன்ன, நான் அதை விட கம்மியா தான் போட்டுக்கிறேன்.
கம்மியாவா?
30 சிட்டிக்கு போட்டுக்கிறேன்.
அட பாவிய, கம்மியா போட்டிருக்கிறேன்ற 30 சிட்டிக்குன்ற.
என்ன ஆளு முறைச்சுக்கின்னு இருப்பான் ஆளு. கொடு, இதான் நல்ல சமயம்.
அப்படியா?
அதுக்கப்புறம் விட்டா கிடைக்காது.
சரிடா.
கொடு, நல்லா கலக்கு.
ஆமா, இந்தாங்கம்மா.
ஐயோ டேய், என்னடா இது ஒரு வாடை அடிக்குதே?
ஓ, அது மழை அப்படித்தான் இருக்கும். அதுல என்னென்ன போட்டுக்குத?
என்ன போட்டிருக்க?
ஆலமட்டை, வேலை மட்டை, பனி சாணிய, கடுக்கா, யூரியா, காம்ப்ளெக்ஸ் இதெல்லாம் போட்டு ஊற வச்சு 15 நாள் போட்டு எடுத்து காய்ச்சி வடி கட்டி அப்படியே எடுத்துன்னு வந்துக்கிறோம் நாங்க.
இத போல நான் கேள்விப்பட்டது இல்லையே.
ஆலம்பட்டு வேலம்பட்டியா?
முக்கனியால் செய்யப்பட்ட பழரசம் சொன்னா வேலை மடல இடம் போட்டீங்க இதுல.
ஏய் அட பாவியா, என்ன உலகுடா?
வாய்
புத்திரியாடா புறம்போக்கு பையன் வழிங்க ஓடி கவர்த்து கத்துறோம்.
இல்லம்மா, இவளை பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்கு. இது பழரசம் தானா?
இல்லண்ணா, அவங்களே மனம் மகிழ்ந்து தராங்கன்னா அது பழரசமா தான் இருக்கும். அதனால நீங்க சந்தேகப்பட தேவையில்ல.
ஐயா, இதுல என்ன சந்தேகம் இருக்கிறது?
பாருங்க.
பாருங்க, முக்கையில் தயாரிக்கப்பட்ட
ஆகட்டும்.
முக்கணும் சாரு.
ஏய்
முக்கணி சாரா?
முக்கனி சாறு.
முக்கியமான சார்.
முக்கணி சாருடா.
அதான்
ஆகட்டும், சாப்பிடுனா.
ஏங்க என்னம்மா இது? இந்த பழரசத்தை நான் அருந்த வேண்டுமா? இந்த பழரசத்தை நான் அருந்துவதை விட நீ அருந்தி 100 ஆண்டு காலம் இளைமையோடு இருந்தால் அது நீ எனக்கு போதுமா?
இல்லண்ணா, ஏன் உனக்கு சாப்பிட மனம் வரலையா?
என்னம்மா இது? நீ கொடுக்கிற, நான் வேண்டாம் சொல்றேன். ஆனா நீங்கள் தான் அருந்து விடும் நீ உரைக்கிறாய். உன் கரத்தினால் இந்த முக்கணி சார் என்ன விஷத்தையே கொடுத்தாலே நான் சாப்பிடுவோமா? என்னடா டேய், ஒரே துருவாடியா வீசுதே.
என்ன முதல் ரவுண்ட் அப்படித்தான் இருக்கும். போ போ சரியாயிடும். மூக்க புடிச்சுன்னு குசு விட்டுடு, குச்சுடு, குச்சி விட்டுடு, குச்சி விட்டுடு.
டேய்
அம்மா அந்த பூண்டு ஒரு கணையத்தாந்து கொடுக்கத்தானே?
உள்ளவே போகலையடா டேய். பூண்டு ஊறுகாயா?
எதை போட்டு
பூண்டு ஒரு காய் அதை அவன் நாக்கு போட்டு நக்கிக்கு வர.
நாக போட்டு நாக. அட பாவி.
நல்லாவே இல்லை. ஏடா
என்னடா இந்த பூமியே சுத்துற மாதிரி தெரியுதே.
பூமியே சுத்தது தான். முதல் ரவுண்ட் அப்படித்தான் இருக்கும். போ போ சரியாயிடும்.
என்னடா
குச்சி விட்டுடு, குச்சி விட்டுடு.
டேய், நான் நிக்கிறேனா இல்ல நடக்கிறேனா எனக்கே தெரியலையே.
ஓ அப்படி சொல்லிடு அப்படியே.
ஐயோ தங்கா முத்தழகி எங்கம்மா இருக்கு?
அண்ணா என்னண்ணா, ஏன் இந்த பின்னாடி இருக்க?
தங்கா போட்டேடி போட்டோடு மீனா, கையிலே பக்கட சோனா, பூமியில பிறந்தது ஏண்டா, வாழ்ந்துதான் பார்க்கலாம் வாடா. தங்கா முத்தழகி போட்டேடி போட்டோடு மீனா, கையிலே பக்கட சோனா, பூமியில பிறந்தது ஏண்டா, வாழ்ந்துதான் பார்க்கலாமா.
கேட்குதே கேட்குதே கோல் கொண்டா கோழிக்கால் கொண்டா கொஞ்சம் ஆள் உண்டா நல்ல கேள் ஃப்ரெண்டா. மச்சா மச்சா துணைக்கானும் மச்சா போன அரக்கோணும் அவளை தேடி நானும் போனி அங்கே அவ வர காணும். ஐயோ மச்சா மச்சா துணைக்கானும் ஒச்சா போன அரக்கோணும் அவளை தேடி நானும் போனி அங்கே அவ வர காணும். அடி பச்சை கிளி பரமசமி என வெற்றி கிடை இலவசமியே. தங்கா பச்சை கிளி பரவசமி என வெற்றி கிடை இலவசமி. அடி சித்திரம் முடித்த இந்த கணத்தில் முத்தமனை வந்து விட்டது குழனி. கேட்குதே கேட்குதே கோல் கொண்டா கொடி கால் கொண்டா கொஞ்சாலும் உண்டா நல்ல கேள்.
நாட்டு மக்களை காப்பாற்ற தெய்வம் கேவலம் ஒரு தாசி கட்டி.
போடாதே.
அண்ணா, உலகம் என்பது இதுதானா? உள்ளம் என்பது இதுதானா? பாசம் என்பது இதுதானா? பண்பை நானும் மறந்தேனா?
உலகம் என்பது இதுதானா?
சதிகாரி நாகி அதற்கு
உள்ளம் என்பது இதுதானா? பாசம் என்பது இதுதானா?
மறந்தேனா? உள்ளம் என்பது இதுதானா?
அண்ணாவா?
உலகம் என்பது இதுதானா?
ஐயா,
உழைத்த பாண்டம் கோடிகள் ஒன்று சேர்க்க முடியாது, முடியாது.
உடைந்த பாண்டம் ஓடி என்பார் ஒன்று சேர முடியாது. பாச கயிறு அருந்தனாலே பதறி துடித்த பெண்ணிங்கே பெண்ணிங்கே.
உலகம் என்பது இதுதானா? உள்ளம் என்பது இதுதானா? பாசம் என்பது இதுதானா? பண்பை நானும் மறப்பேனா? உலகம் என்பது இதுதானா?
அறுந்து போன உறவறியாமல் அழைப்பு கொடுத்த மனம் இங்கு, மனம் இங்கே.
அறுந்து போன உறவு அறியாமல் அழைப்பு கொடுக்கும் மனம் எங்கே, மனம் எங்கே?
அறுந்து போன உறவறியாமல் அழைப்பு கொடுத்த மனம் இங்கே, மனம் இங்கே. பாச கயிறு அறுந்ததால் பதறி துடித்த பெண்ணிங்கே, பெண்ணிங்கே.
உலகம் என்பது இதுதானா? உள்ளம் என்பது இதுதானா? பாசம் என்பது இதுதானா? பண்பை நானும் மறப்பேனா? உலகம் என்பது இதுதானா?
அடி சதிகாரி நாகி, ஒரே ஒரு தங்கை, ஒப்பற்ற தங்கை என்று உன் மீது பாசத்தை கொட்டி வளர்த்தேனடி. அந்த பாசத்திற்கு இப்பேற்பட்ட மோசத்தை செய்வாய் என்று நான் கனவுல நினைத்து பார்க்கவில்லை.
என் உயிரையே கொடுக்க காத்துக் கொண்டிருந்தேன்.
அண்ணா நீங்க அடிங்கண்ணா.
அப்படி இருக்க சமயத்தில் மாபெரும் மன்னர் குழு சபையிலே உடன் பிறந்த அண்ணன் ஒரு ஆணவம் என்று அறியாமல் கரத்தொட்டடித்து விட்டாயடி சதிகாரி.
அண்ணா நீங்க என்ன அடிங்கண்ணா, என்னை கொன்று விடுங்கண்ணா, என்ன உயிரோட வைக்காதீங்க.
நீ ஆய தங்கி.
அவ யாருண்ணா? அவ யாருண்ணா? ஒரு நாட்டு ஆள வந்த தாசினாவா?
ஏய், ஏய்,
என்ன குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கிட்ட? எப்படித்தான் அந்த குடும்பம்? வாடி தேவடியா வாடிய உத வாங்கி முன்னுக்கு வர முடியலம்மா. வாடி மரத்தா சுத்தி வாடிய வாடி தமாரம் வாடிய.
யார் டமாரத்துக்கு போறது பையா?
ஏய், அழைத்து வாடா அவனை.
அதிகமா கோவப்படாத, பிபி குறை.
குறை ஆமாடா, எனக்கு பிபி சுகர் சுகர் வலி கிடக்குறேன் நான்.
கோவப்படாத. என்னதான் உனக்கு பிரச்சனை? உன்னைய
நான் போறேன்டா.
வேணாமா வேணாமா
நான் போறேன்.
உன்னைய தேவடியான்னு கேட்டா
ஆமா.
வேணாமா
தேவடியா பார்த்து தேவடியான்னு கேப்பியாடியா?
யாரா? யார் தேவடியா? யார் தேவடியா? அட தேவடியாளுக்கு போற பையா. அட தேவடியாளுக்கு தேவசம் கொடுத்த பையா.
வேணாமா, மூத்தத்தை அடக்கு.
யார் நானா?
நீடா நீதான்.
நானா?
வேணாமா, மூத்தத்தை அடக்கு.
ஐயோ ஐயோ,
ஏய்
வேணாம்,
ஏய்
மூத்தக்கா.
ஆத்திரத்தை அடக்கு.
ஏம்மா வந்தா சொல்லு, தனியா போவாதா சாமியா?
கற்சிலை,
ஏம்மா
நீ சாக போறியா? நீ சாக போறியா?
நீ ஏன் அம்மா ஊமி ஊமி ஆயிர
டேய் புலம்பி புலம்பி.
கிளம்பி கேம்பி கேம்பி ஆயிர
எரியிற கொல்லியில் என்ன ஊத்துங்கடா தமிழ்.
அழாதம்மா, எங்க அம்மா பார்த்து
கத்திரை, நீ சாக போறியா?
ஆமாங்க, நான் சாக போறேன், நான் சாக போறேன்.
நீ சாக போறியா?
இத பாருங்க,
என் பத்தினி தெய்வமே, நீ இல்லையே நான் கிடையாது. என் உடல் பொருள் ஆவை அத்தனை உனக்கே சொந்தம். உனக்காகவே வாழக்கூடிய உன்னை விட்டு ஒரு நாள் என்னால் இருக்கவே முடியாது. என் தெய்வமே நீ தான்.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
ஏய்,
அவ்வளவுதான், சனியும் புடிச்சிட்டான்.
இவளை பார்த்து தாசி வேசி என்று அழைத்து விட்டாடி. இவளா தாசி, இவளா வேசி.
இத பாருங்க, இவ்வளவு தூரம் வந்து வரைக்கும் உனக்கு இந்த தங்கை வேண்டுமா இல்ல இந்த தார வேண்டுமா? இதை சொல்லுங்க.
என் உடல் பொருள் ஆவி அத்தனை உனக்கே சொந்தம். இப்பொழுது நம் இருவருக்கும் இதே திருமணம். ஏய், இவளை நான் பட்டித்தாரை கட்டி வடிவாக கொண்டு முதற்கொண்டு இவள்தான் எனது மனைவி, என் நாட்டு மகாராணி.
அவ்வளவுதான், எமன் புடிச்சிட்டான் உன்னை.
உனக்கு அண்ணி, இவளை நீ அண்ணி என்று அழைக்க வேண்டும். இப்பொழுது நான் சொர்க்கத்திலே வதங்கிக் கொண்டிருக்கிறேன். இந்த சொர்க்கம் அவள் தந்த சொர்க்கம். இந்த சொர்க்கம் அவள் தந்த சொர்க்கம். இவள் தான் இனிமுதற்கொண்டு என்ன இருந்தாரம்.
அவ்வளவுதான். ஆளு
என்னுடைய தங்கையாக நாட்டிலே இருக்க வேண்டும் என்றால் இந்த தங்கையா அல்லது இந்த தாரமா?
சொர்க்கத்தை பாக்குறோம் ஆளு.
இந்த தங்கையா அல்லது இந்த தாரமாக என்பதை நீயே முடிவை செய்து கொள். போகிறேன்.
அண்ணா, நீங்க போற பாதை சரியில்லைண்ணா. உன்னை வேணான்னு தடுக்கிறேன். நீங்க இப்படிப்பட்ட கேவலமான வேலை செய்றீங்க. அதனால இத பாருங்கண்ணா, எப்படியோ நல்லவங்களை கெட்டவங்களை தெரியாது, ஆனா அவங்கள மாலையிட்டு மனைவி ஆக்கிட்டீங்க. இது முதல் கொண்டு நான் அவங்கள பேசினாலும் ஏசினாலும் அது தவறுதான். நான் மன்னிப்பு கேட்கிறேன். அவங்கள அண்ணின்னு தான் அழைக்கணும்.
ஆமா.
சரி ஆகட்டும். அண்ணி, இத பாருங்க, நீங்க எங்க வீட்டுக்கு வாழ வந்த தெய்வம், உங்களை வழி நடத்த வேண்டிய தெய்வம். இந்த நேரத்துல நீங்க இருக்க நேரத்துல எங்க அண்ணனையும் என்னையும் நல்லபடியா காப்பாத்தணும். அதனால நான் என்ன தவறு செய்தாலும் என் அண்ணனுக்காக என்னை மன்னிக்கணும், என்னை மன்னித்து வழி நடத்தணும். அதனால என்ன மன்னிக்கணும்.
என்ன நினைக்கிறேன் என்று குறவந்தாய், என்ன நினைக்கிறேன் என்று குறவந்தாய் கட்டி அழைக்கிறோம் அவளை பார்த்து தான் செய்து.
அண்ணா, அண்ணா, அண்ணா.
ஐயோ கொலை, ஐயோ கொலை, ஐயோ கொலை, ஐயோ கொலை. அவ தாலி கயிறு கேட்டா அவ தங்கச்சி உனக்கு தூக்கு கயிறு போடுறாயம்மா.
டேய் பையா.
உனக்கு நம்மள வாரி குழி வச்சிருவான்.